காயங்களையும் ஏற்கத் துணிகின்றேன். பிரியங்கள் மட்டுமே குவிந்திருந்த நம் உறவின் நடுவே அர்த்தமற்ற புரிதல்களால் மனதில் உண்டான விரிசலினூடே புதிதாய் முளைத்தெழுகிறது பிரிவின் கோடொன்று. மௌனம் எனும் கோடரி கொண்டு மனதினை பிளக்கின்றாய். நிராகரிப்பு எனும் ஆயுதமேந்தி நிற்கும் முன்னிடம் என் இதயத்தின் வலியுணர்த்த இயலாமல் வெற்றுச் சடலமென விழுந்து கிடக்கின்றேன் நான். உயிர் கொண்ட உறவுகள் ஓர் நாள் நம்மை உயிரோடு கொல்லும் என்பதை உணர்த்திச் செல்கிறாய். நீ கொடுத்த காதலை ஏற்றுக்கொண்டவள், நீ கொடுத்த காதலை ஏற்றுக்கொண்டவள், நீ கொடுக்கும் காயங்களையும் ஏற்கத் துணிகின்றேன் இன்று. என்றேனும் என் நிலை உணர்வாய் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கின்றேன் நான். உன் மனக்கசப்புகள் தீரும் வரை கண்ணீரோடும் கனத்த மனதோடும். உன் மனக்கசப்புகள் தீரும் வரை கண்ணீரோடும் கனத்த மனதோடும். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.